Welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil. இன்னைக்கு வந்து how to read and write Hindi part number 21, sorry part number 91 பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன ஸ்டோரி தான். எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. एक दिन सोहन ने निश्चय किया कि वह भगवान श्री कृष्ण से प्रार्थना करेगा और उनके चरणों में अपनी विनती रखेगा. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சோகன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து பகவான் கிருஷ்ணர்கிட்ட வந்து ப்ரே பண்றாரு. அவரோட காலடியில வந்து அவரோட கோரிக்கை வைக்கிறாரு. என்ன பார்த்தீங்கன்னா, வ அப்னே घर से मंदिर की ओर चला है और भगवान के चरणों में बैठ गया. उसने आंखें बंद कर ली और मन से भगवान श्री कृष्णा को ध्यान किया. சரிங்களா? அவர் என்னன்னா வீட்டுல இருந்து கோயிலை பத்தி போறாரு. இறைவனோட பாதத்துல வந்து கண்களை மூடிக்கொண்டு கிருஷ்ணன் வந்து மனசுலேயே வந்து தியானம் பண்ணி ப்ரே பண்றாரு. கிருஷ்ணன் பகவான் சே கஹா, சரிங்களா? பகவான்கிட்ட சொல்றாரு அவரு, ஏ கிருஷ்ணா, हम आपको मदद के जरूरत है, कृपया हमारी परेशानियों को अंत करो और हमारे गांव में बारिश करवाइए. சரிங்களா? அவர் வந்து என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து கடவுளே, நீ கிருஷ்ணா எங்களுக்கு ஒரு உதவி தேவை, நீங்க வந்து எங்க பிரச்சனைகளை முடிச்சு வைங்க, எங்க கிராமத்துக்கு வந்து மழையை வர வைங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றாரு மனப்பூர்வமா. பகவான் ஸ்ரீகிருஷ்ணாக்கா ஆசீர்வாத், அவர் லீலையில ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா, சோகனே பிரார்த்தனா இத்தனா சச்சி அவர் தில் சே தீஹி பகவான் ஸ்ரீகிருஷ்ணா கோ சுனி படி. சரிங்களா? அப்படின்னு பார்த்தா சோகனோட பிரார்த்தனை வந்து கடவுளுக்கு வந்து கிடைச்சு, கடவுள் வந்து கேட்டார் அவரோட பிரார்த்தனையை. அச்சானக் மந்திர் கே பீத்தர் ஏக் திவ்ய பிரகாஷ் ஃபயல் கயா அவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணா கி மூர்த்தி சஜீவ் ஹோ உட்டி. சரிங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள ஒரு தெய்வீக ஒளி ஸ்ப்ரெட் ஆகுது. அவர் மட்டும் கிருஷ்ணனோட சில வந்து உயிர் போயிருது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணனே சோகன் சே கஹா, உடனே பகவான் வந்து ஸ்ரீகிருஷ்ணா வந்து சோகன்ட்ட சொல்றாரு, ஏ பக்தி, ஏ பக்த், தும்ஹாரி பக்தி நே முஜே யஹா ஆனே பர் மஜ்பூர் கர் தியா ஹே. சரிங்களா? பக்தரே, உங்க பக்தி வந்து என்னை வந்து ரொம்ப வற்புறுத்தியது. மே தும்ஹாரி பிரார்த்தனா சுன் சுகா ஹூம், தும் அவர் கான் வாலே சிந்தா மத் கரோ. சரிங்களா? என்ன சொல்றேன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து உன் பிரார்த்தனை கேட்டேன், நீ வந்து உங்க கிராம மக்களை பத்தி கவலைப்பட வேணாம், சும்மா ஒரு கான் வாலே சிந்தா மத் கரோ சொல்றாரு. கல் சுப ஹோத்தே ஹே பாரிஷ் ஹோகி அவர் தும்ஹாரே சாரே துக் தூர் தூர் ஹோக ஜாயேகே. சரிங்களா? நீ வந்து நாளை பாரு, காலையில பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கும், உங்களோட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும்னு சொல்றாரு. சோகன் கி ஆங்கமே ஆன்சு ஆகையா. சரிங்களா? இதனால சோகனோட கண்ணில் வந்து தண்ணி வருது. கடவுளுக்கு நன்றி சொல்றாரு. உஸ்னே பகவான் கோ தன்யவாத் கியா அவர் கர் லவுட் ஆயா. சரிங்களா? அவர் பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. உஸ்னே கான் गांव वालों को भगवान श्री कृष्ण के दर्शन और उनके आश्वासन के बारे में बताया. சரிங்களா? கிருஷ்ணனோட தரிசனை பத்தியும் அவரோட கான்பிடன்ஸ் சொன்ன பத்தியும் கிராம மக்கள் வந்து சொல்றாரு. सभी गांव वाले भगवान की कृपा पर विश्वास करते हुए रात भर प्रार्थना करते रहे. சரிங்களா? எல்லாரும் வந்து இரவு முழுக்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க. பாரிஸ் அவர் கான் கி குஷாலி. சரிங்களா? மலை மற்றும் கிராம மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அகலே தின் அவர் சொன்ன மாதிரி மழை வருது. அவர் तेज बारिश होने लगी. गांव के तालाब और कुएं भर गए और खेतों में हरियाली लौट आई. சரிங்களா? மறுநாள் பார்த்தீங்கன்னா காலை சூரியன் உதிக்கிறாரு. வானம் வந்து மேகமூட்டத்தோட காணப்படுது. गांव वाले बहुत खुश हुए और भगवान कृष्ण का धन्यवाद किया. சரிங்களா? கடவுளுக்கு வந்து நன்றி சொல்ற மழை பெஞ்சிருக்க பார்த்து. மோகன் கி பக்தி கி சக்தி. சரிங்களா? இது வந்து மோகனோட பக்தியோட சக்தி. और विश्वास ने गांव वाले को दिखा दिया कि सच्ची श्रद्धा और विश्वास में कितनी शक्ति होती है. அப்படின்னு என்ன பண்றதுன்னா ரொம்ப மழை பெய்யுது. மழை பெய்ய என்ன நினைச்சுன்னா கிராமத்து குளங்கள் கிணறுகள் எல்லாமே பசுமையா காட்சி அளிக்குது. கிராம மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா கிருஷ்ணருக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா மோகனோட பக்தியும் அவரோட உண்மை நம்பிக்கையும் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு கிராமவாசிகளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதான் இன்னைக்கு ஸ்டோரி. தன்யவாத்.